வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இறைவன் மேல நம்ம எவ்வளவு அன்பு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத விட இறைவன் நம்ம மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மள அறியாம நம்ம கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிக்குங்க. இந்த புரிதலோட நம்ம இருக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்து வாழ முடியும். குமார்னு ஒரு 6 வயது சிறுவன் எப்பெல்லாம் அவனுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ ஒரு பெரிய மரத்துக்கு அடியில வந்து விளையாடுவாங்க. அந்த மரத்தினுடைய கிளைகள்ல ஏறி இறங்கி அவன் சந்தோஷமா விளையாடுவான். அந்த பெரிய மரத்துக்கும் குமார்னா ரொம்ப பிடிக்குங்க. குமார் மேல அவ்வளவு அன்பு அந்த மரம் வச்சிருக்கு. குமாரை பார்க்காம அந்த மரத்தினால இருக்க முடியாதுங்க. என்னைக்காவது குமார் விளையாட வரலன்னா கூட அந்த மரம் ஏங்கி போயிடும். இந்த மாதிரி குமார் அந்த மரத்து கூட வந்து தினமும் விளையாடுறது அந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல தான் குமார் சில நாட்கள் அந்த மரத்தை வந்து பார்க்கவே வரலங்க. மரம் ரொம்ப ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வருவானா நாளைக்கு வருவானா அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல இருக்குங்க. ஆனா குமார் சில நாட்கள் வரல. சில நாட்கள் கழித்து குமார் மரத்தை பார்க்க வராங்க. குமாரை பார்த்த உடனே மரத்துக்கு ரொம்ப சந்தோஷம். குமார் கிட்ட ஏக்கத்தோட கேக்குது மரம், ஏன் என்னாச்சு, என்னை ஏன் பார்க்கவே நீ வரல இத்தனை நாளா, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இப்ப ஏன் நீ கவலையா இருக்க, என்னாச்சு அப்படின்னு மரம் குமார் கிட்ட கேக்குது. உடனே குமார் மரத்துக்கிட்ட சொல்றான், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் நிறைய விளையாட்டு பொருட்களை வச்சு விளையாடுறாங்க, எனக்கு இந்த மாதிரி விளையாட்டு பொருட்கள் வாங்குறதுக்கு காசு கிடையாது, அதான் கவலையில நான் வீட்டுல இருந்தேன் அப்படின்னு சொல்றான். மரம் மனம் உடைஞ்சு போயிருச்சுங்க. ஏன் நீ கவலைப்படுற, நான் இருக்கேன் உனக்கு, என் மரத்துல இருக்க பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு கொண்டு போய் அதை விற்று நீ அதுல வர பணத்தை வச்சு விளையாட்டு பொருட்கள் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுதுங்க. குமாரும் சந்தோஷமா அந்த மரத்துல இருக்க பழங்கள் எல்லாம் பறிக்கிறான். அந்த நேரத்துல மரம் குமார் கிட்ட சொல்லுது, என்னை தினமும் வந்து நீ பார்த்துட்டு போ, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு மரம் குமார் கிட்ட சொல்லுது. குமாரும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அடுத்து மரம் குமார் இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்குங்க. வாரங்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்கள் ஆகுது. குமார் அந்த மரத்தை பார்க்கவே வரலங்க. பல வருடங்கள் கழித்து குமார் மரத்தை பார்க்க வராங்க. மரம் குமாரை பார்த்த உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. குமார் கிட்ட ஏக்கத்தோட கேக்குது, இத்தனை வருஷத்துல ஒரு நாளாவது என்னை வந்து நீ பார்த்திருக்கலாம்ல, ஏன் என்னை வந்து பார்க்கல அப்படின்னு. குமார் எதுவும் பேசாம கவலையோட நிக்கிறாங்க. அடுத்து மரம் குமார் கிட்ட கேக்குது, ஏன் கவலையா இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. உடனே குமார் சொல்றான், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை சுற்றி உள்ள உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் சொந்தமா வீடு இருக்கு, என்கிட்ட சொந்த வீடு கிடையாது அப்படின்றான். உடனே மரம் குமார் கிட்ட சொல்லுது, நீ ஏன் வருத்தப்படுற, என்னுடைய மரக்கிளைகள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கோ, அதுல நீ வீடு கட்டி நீ சந்தோஷமா இரு அப்படின்ட்டு மரம் சொல்லுது. உடனே குமார் அந்த மரக்கிளைகள் எல்லாம் வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல மரம் குமார் கிட்ட சொல்லுது, இனிமேலாவது உனக்கு நேரம் கிடைக்கிறப்ப என்னை வந்து பார்த்துட்டு போ, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு மரம் சொல்லுதுங்க. குமார் சரின்னு சொல்லிட்டு அந்த மரக்கிளைகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறான். அடுத்து குமார் தன்னை பார்க்க வருவான் அப்படிங்கிற ஏக்கத்துல ஒவ்வொரு நாளும் மரம் காத்துக்கிட்டு இருக்குங்க. ஆனா குமார் மரத்தை வந்து பார்க்கவே வரல. பல வருடங்கள் கழித்து குமார் வராங்க அந்த மரத்தை பார்க்கறதுக்கு. ரொம்ப கவலையோட வந்து நிக்கிறான் அந்த மரத்து முன்னாடி. மரம் கேக்குது குமார் கிட்ட, என்னாச்சு, ஏன் இவ்வளவு கவலையோட இருக்க அப்படின்னு. உடனே குமார் மரத்துக்கிட்ட சொல்றான், நான் ஒரு போட் வச்சிருந்தேன், அது புயல்ல சேதம் அடைஞ்சிருச்சு, இப்ப அதனால என்னால தொழில் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றான். உடனே மரம் குமார் கிட்ட சொல்லுது, ஏன் வருத்தப்படுற, என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கோ, அதுல ஒரு போட்டை செஞ்சு உன் தொழிலை பண்ணு அப்படின்னு மரம் சொல்லுது. குமார் உடனே அந்த அடிமரத்தை வெட்டுறாங்க. அப்ப அந்த மரம் சொல்லுது ஏக்கத்தோட, உன்னால அடிக்கடி வந்து என்னை பார்க்க முடியலனாலும் எப்பயாவது ஒரு தடவையாவது என்னை வந்து பார்த்துட்டு போ, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு உணர்வு பூர்வமா அந்த மரம் சொல்லுதுங்க. சரின்னு சொல்லிட்டு குமார் அந்த அடிமரத்தை வெட்டி எடுத்துட்டு போறான். பல வருடங்கள் ஆகியும் குமார் மரத்தை பார்க்கவே வரலங்க. மரமும் ஒவ்வொரு நாளும் குமார் வருவாங்கிற ஏக்கத்துல காத்துக்கிட்டு இருக்கு. குமாருக்கு இப்ப 80 வயசுங்க. நடக்கவே முடியாம அந்த வயதான காலத்துல மரத்தை குமார் பார்க்க வரான். மரத்துக்கு தெரிஞ்சிருச்சுங்க இது குமார் அப்படின்ட்டு. குமார் கிட்ட மரம் சொல்லுது, உன்கிட்ட கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் என்ன கொடுப்பேன் அப்படின்ட்டு அது யோசிக்குதுங்க. உடனே குமார் மரத்துக்கிட்ட சொல்றான், உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் வேணாம், நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை சாப்பிட்றதுக்கு எனக்கு பல்லு கிடையாது, வீடு கட்டுறதுக்கோ போட்டு செய்யறதுக்கோ எனக்கு உடல்ல வலு கிடையாது, எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்றான். உடனே மரம் குமார் கிட்ட கேக்குது, அப்புறம் ஏன் கவலையா இருக்க, வேற என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. உடனே குமார் சொல்றான், எனக்கு மன நிம்மதி வேணும், மன அமைதி வேணும். இந்த உலகத்துல எவ்வளவு விஷயங்களை நான் தேடி போனேன், அது எதுவுமே எனக்கு நிம்மதியை கொடுக்கல, மன அமைதியை கொடுக்கல, அதனால எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமா அந்த மரத்துக்கிட்ட குமார் சொல்றாங்க. கண்கள்ல கண்ணீரோட அந்த மரம் குமார் கிட்ட சொல்லுது, கீழே என்னுடைய வேர்கள் இருக்கு, அந்த வேர்கள்ல உன் தலையை சாட்சி படுத்துக்கோ அப்படின்னு. குமார் உடனே வந்து தன்னுடைய தலையை அந்த வேர்களை சாட்சி படுத்துக்கிறாருங்க. தாயினுடைய மடியில படுத்த மாதிரி உணர்றாருங்க. உலகத்துல எவ்வளவு விஷயங்களை தேடி குமார் போயிருக்காருங்க. ஆனா அதுல குமாருக்கு எங்கேயுமே அமைதியும் நிம்மதியும் கிடைக்கலங்க. ஆனா அந்த மரத்துக்கடியில இப்ப கண்களை மூடி குமார் படுத்தவுடன் ஒரு நிலையான அமைதியும் நிம்மதியும் குமார் கிடைச்சதுங்க. இந்த மரமும் குமார் இந்த மாதிரிதான் அவன் தான் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டதுங்க. அந்த மரத்தினுடைய ஆசையும் இப்ப நிறைவேறியது. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. அந்த மரம் தான் கடவுள். நம்ம குழந்தையா இருக்கும்போது கடவுளோட தொடர்புல தாங்க இருந்தோம். யோசிச்சு பாருங்களேன், நமக்கு 5-6 வயசு இருக்கும்போது என்ன மாதிரி தன்மைகளை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு. கள்ளங்கபடமின்றி வெள்ளந்தியா நம்ம இருந்தோங்க. விளையாட்டுத்தனத்தோட எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில நம்ம இருந்தோம்.
அந்த இறைத்தன்மையோட தொடர்புல நம்ம இருந்தோங்க. ஆனா காலப்போக்குல நம்ம உலகத்தினுடைய அந்த ரேட் ரேஸ்ல ஓட ஆரம்பிச்சிட்டோங்க. உலக மாயைக்குள்ள நம்ம மூழ்கி போயிட்டோங்க. இதனால கடவுளை விட்டு நம்ம விலகி போயிட்டோங்க. எப்படி குமார் அந்த மரத்தை விட்டு விலகி போனாரோ அதே மாதிரி நம்ம இறைவனை விட்டு விலகி போயிட்டோங்க. மரம் எப்படி குமாருக்காக ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருந்ததோ அதே மாதிரி இறைவனும் ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காருங்க. என்னைக்காவது நம்ம திரும்ப அவர்கிட்ட வரமாட்டோமாங்கிற ஏக்கத்துலதான் அவரும் ஒவ்வொரு நாளும் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? எப்பப்பெல்லாம் நமக்கு தேவைகள் இருக்கோ அப்ப நம்ம இறைவனை நினைச்சு பாக்குறோங்க. குமார் மாதிரி குமாருக்கு எப்பெல்லாம் தேவைகள் இருக்கோ அப்ப அந்த மரத்தை வந்து பாக்குறாரு, அவருக்கு தேவையானதை பெற்றுக்கொள்றாரு. அந்த மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு தேவைகள் வரும்போது அந்த நேரத்துல இறைவனை நினைச்சு பாக்குறோம். இறைவனுடைய அருளால் நம்ம கேட்டதை இறைவன் கொடுத்துறாருங்க. கொஞ்சம் உங்க வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு காலகட்டத்துல கஷ்டமான சூழ்நிலைகளை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதெல்லாம் எப்படி நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் அந்த இறைவனுடைய அனுகிரகத்தால், ஆசீர்வாதத்தால் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. இதை நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னாலே இறைவன் மேல ஆத்மார்த்தமா உங்களுக்கு அன்பை வெளிப்படுத்த முடியுங்க. அந்த மரம் தன்னையே குமாருக்கு தர்றதுக்கு தயாரா இருந்ததுங்க. அதே மாதிரிதான் இறைவனும் உங்களுக்காக தன்னையே அவர் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காருங்க. ஆனா அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் என்ன தெரியுமா? உங்க அன்பு மட்டும்தாங்க. அவர் பக்கம் நீங்க திரும்பணுங்க. ஏன்னா உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு, ஃப்ரீ will கொடுத்திருக்காரு. உலக மாயை பக்கம் நீங்க போகலாம், இல்ல அவர் பக்கம் திரும்பி வரலாங்க. ஆனா திரும்பி நீங்க அவர் பக்கம் வரும்போது அவருக்கு அது எல்லையற்ற சந்தோஷத்தை கொடுக்குங்க. அவர் எதிர்பார்க்கறது எல்லாமே உங்க அன்பு மட்டும்தாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. பல சவால்களை கூட ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, எப்படி அந்த மரம் குமாருக்காக காத்துட்டு இருந்ததோ அதே மாதிரி இறைவனும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காருங்க. அதனால அதிகாலை எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இறை சிந்தனையோட இருங்க. இறைவன் கிட்ட ஒரு பந்தத்தை உருவாக்குங்க. அவரை தகப்பனா தாயா நீங்க பார்க்க ஆரம்பிங்க, உணர ஆரம்பிங்க. அது ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், சிவனா இருக்கலாம். உணர்வுபூர்வமா ஒரு பந்தத்தை நீங்க இறைவன் கிட்ட உருவாக்குங்க. இறைவனை நோக்கி நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா இறைவன் உங்களை நோக்கி 100 அடி எடுத்து வைப்பாருங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த வல்லமையான ஆற்றல் இறைவன் கிட்ட இருக்குங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த நேரத்துல சொல்லணும்னு நினைக்கிறேங்க. நீங்க கர்மாவை பேலன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் தியானத்துல நீடித்த நேரம் உங்களால இருக்க முடியுங்க. நிறைய பேர்னால தியானத்துல அவங்களால நீடித்த நேரம் இருக்க முடியாது. ஏன்னா கர்மாவுடைய தாக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்ப உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில இறை சிந்தனையோட நீங்க உங்க வாழ்க்கையை வாழும்போது கர்மாவை பேலன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண முடியும். இதன் மூலமாக தியானத்துல நீடித்த நேரம் உங்களால இருக்க முடியுங்க. நீங்க தியானத்துல நீடித்த நேரம் இருக்கும்போது உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வந்து இறைவன் உங்களுக்குள்ள உணர முடியும். உலகத்துல எவ்வளவு விஷயங்களை நம்ம தேடி போனாலும் நமக்கான அமைதி, சந்தோஷம் எங்க தெரியுமா கிடைக்குது? இறைவனோட நம்ம தொடர்புல இருக்கும்போது தாங்க. இதை நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். யோசிச்சு பாருங்களேன், ஒரு கோயில், சர்ச் இல்ல மாஸ்குள்ள இருக்கும்போது உன்னதமான அனுபவங்கள் நமக்கு கிடைச்சிருக்கும். வெறும் வார்த்தைகளால் அதை விவரிக்க முடியாதுங்க. அந்த அனுபவத்தை அதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க.
குமார் தன்னுடைய சந்தோஷத்துக்காக வெளி உலகத்துல எங்கெங்கேயோ போனாரு. ஆனா கடைசியா அந்த மரத்துக்கடியில வந்து படுத்த உடன் தான் அவருக்கு நிலையான அமைதியும் சந்தோஷமும் கிடைச்சதுங்க. அந்த மாதிரிதாங்க மனித வாழ்க்கையும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு மன அமைதி எங்க தெரியுமா கிடைக்கும்? இறைவனோட தொடர்புல இருக்கும் போதுதான்.
உங்க வாழ்க்கைய இறைவனுக்கு அர்ப்பணித்து நீங்க வாழும்போது உங்க தேவைகளை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. அந்த இறைசக்தி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நேர்த்தியை கொண்டு வந்து தருங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடக்கும்.
உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை பார்த்து வியக்கும் நேரம் இது. தலை நிமிர்ந்து வாழப் போகின்றாய், அதற்கு நான் பொறுப்பு என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.